பண்டி, நம்ம நாலு பேர்த்தி கட்டி வச்சிருக்காங்கல்ல, அடுத்தது என்ன பண்ண போறாங்க பண்டி?
காவலாளிகளே, நம் அரசரும் அரசியும் வரும் நேரமாயிற்று. இவர்களை சமைக்க ஏற்பாடு செய்யுங்கள்.
நான்சி பாத்தியா நான்சி என்ன பண்றாங்கன்னு? நம்மளா சமைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்கன்னா இப்படித்தான் டான்ஸ் ஆடுவாங்க. டே சிண்டு, எனக்கு தெரிஞ்சே உன்னதான் ஃபர்ஸ்ட் சமைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாரு, உன் பின்னாடி தான் நின்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்கடா.
ஐயோ பண்டி, உங்க ரெண்டு பேத்துக்கு விளையாட்டா போச்சா? இங்க இருந்து எஸ்கேப் ஆறதுக்கு வேற வழியே இல்லையா? அவங்க கிட்ட கெஞ்சி கேட்டு பார்க்கலாமா?
ஏ நான்சி, அங்க பாரு, ராணி வந்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா? எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது.
காவலாளிகளே, இவர்களைத்தான் புதிதாக பிடித்து கொண்டு வந்திருக்கிறீர்களா? இவர்களை சமைக்கத்தான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஓ my God, நீங்க தான் ராணியா? ப்ளீஸ் இவங்க கிட்ட சொல்லி எங்களை அவுத்து விட சொல்லுங்க. ஏன் இப்படி எங்களை இவங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க?
ஏ லில்லி, நீ எவ்வளவு தூரம் கெஞ்சி கேட்டு பார்த்த, அந்த ராணி கொஞ்சம் கூட மனசு இறங்கவே இல்ல பாத்தியா? அங்க பாருங்க, பின்னாடி ராஜா வந்துட்டு இருக்காரு.
நீ சொன்னது கரெக்டா பண்டி, இவர் தான் ராஜா. அங்க பாரு, அவங்க ரெண்டு பேத்துக்கு சமைக்கிறதுக்காக தான் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
சபாஷ் வீரர்களே, உங்களை நினைத்து எனக்கு மிகவும் பெருமையாக உள்ளது.
நான்சி, இவங்க ரெண்டு பேரும் சொல்லிதான் இவங்க எல்லாரும் நம்மள புடிச்சிட்டு வந்திருக்காங்க. இவங்க கிட்ட கேட்டாலாம் நம்மள அவுத்து விட மாட்டாங்க.
அரசே, இங்கிருந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அந்த திருவிழாவில் தான் அந்த சிறுவனை நான் பிடித்து கொண்டு வந்தேன். அந்த சிறுவனை காப்பாற்ற இந்த மூன்று சிறுவர்களும் வந்து தானாக சிக்கிக் கொண்டார்கள் அரசே. அதனால் தான் இந்த நான்கு பேரையும் நான் மரத்தில் கட்டி வைத்துள்ளேன். சொல்லுங்கள், கட்டளையிடுங்கள், இவர்களை என்ன செய்யலாம்? சபாஷ் காவலாளி, நீ செய்ததை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். ஆனால் எனக்கு என்னவோ சந்தேகமாக உள்ளது. இந்த ஒரு சிறுவனை தேடி இந்த மூன்று சிறுவர்களும் வந்திருக்கிறார்கள் என்றால் இன்னும் வேறு சிறுவர்கள் வந்திருக்கவும் இங்கு ஒளிந்து கொண்டிருக்கவும் நிறைய வாய்ப்புள்ளது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுமா? வேறு யாரும் இல்லையா? கண்டிப்பாக தெரியும். நம் கோட்டையில் வேற்று மனிதர்கள் வேறு யாரும் இல்லை.
என்னது இது? ரோஸ் இங்க தானே எங்கேயாவது ஒளிஞ்சிட்டு இருப்பான்னு நினைச்சோம். ரோஸ் அப்படி இங்கேயும் இல்லைனா ஒருவேளை கார் எடுத்துட்டு தூரமா போயிருப்பாளோ?
காவலாளிகளே, வரும் வழியில் நாம் தெய்வத்தை பார்த்து கொண்டுதான் வந்தோம்.
நம் தெய்வம் கொடுத்த செய்தியை பார்க்கும்போது நம்மளை ஒளிந்திருந்து யாரோ தாக்கப் போகிறார்கள் என்று தெரிகிறது. கோட்டையை சுற்றி காவலை அதிகப்படுத்துங்கள். யாராவதை பார்த்தால் காவலாளிகளுக்கு கட்டளையிட்டு உடனே இழுத்து வர சொல்லுங்கள்.
கட்டளை அரசே, அவ்வாறே நாங்கள் செய்து முடிக்கிறோம். நீங்கள் கவலைப்படாதீர்கள். இவர்களை சமைக்க தேவையான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
போச்சு போச்சு, ரோசக்காவே புடிச்சிட்டு வர போறாங்க. நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. பண்டி அண்ணா, என்னதான் ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாரும் சூப்பு வச்சு குடிக்க போறாங்க.
My God, நம்மள தேடி தான் எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க. நம்ம இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கிறது மட்டும் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளையும் பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க. இப்போ எப்படி நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து காப்பாத்த போறோம்? எனக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப பயமா இருக்கே.
ஏதோ ஒரு குழந்தை பேசியது போல தோன்றதே. நம் குழந்தை நன்றாக உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அப்படியென்றால் வேறு யாரு பேசியது? இந்த நான்கு பேரையும் சமைக்க நான் ஏற்பாடு செய்கிறேன் அரசியாரே.
டே சிண்டு பாரு, உன்னை காப்பாத்த வந்து இப்ப கடைசியில நாங்களும் எல்லா பிரச்சனையிலும் மாட்டிக்கிட்டோம். அங்க பாரு, நம்மள எல்லாத்தையும் இந்த பானைக்குள்ள போட போறாங்கடா. நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம். இதுக்கு மேல ரோஸும் வந்து நம்மளை காப்பாத்த மாட்டா, யாரும் காப்பாத்த மாட்டாங்க.
என்னது இது, அடுப்ப பத்த வைக்காமயே போயிட்டாங்க. ஒருவேளை நம்ம மன்னிச்சு விடுறதுக்கு மனசு வந்துருச்சா?
அப்படியெல்லாம் இல்லடா சிண்டு, அங்க பாரு, இந்த பக்கம் இருந்து இன்னொருத்த வர்றான். இவன் தான் அடுப்ப பத்த வைப்பான். தண்ணி ஊத்திட்டான், போச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷத்துல நம்ம நாலு பேர்த்தையும் புடிச்சு உள்ள போட போறாங்க. என்னன்னா இது, திரும்பவும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படின்னா ஒருவேளை நம்மளை விட்டுறலான்னு முடிவு பண்ணிட்டாங்களா? டே சிண்டு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. இவங்க வழக்கப்படி இந்த மாதிரி ஏதாவது பண்றதுக்கு முன்னாடி நல்லா டான்ஸ் ஆடி சந்தோஷமா இருப்பாங்க.
எண்ணிட்டு விடுறியா?
அதத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பாரு, மேல நின்னு ராஜாவும் ராணியும் நல்லா இந்த டான்ஸ ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டே சிண்டு, அங்க பக்கத்துல குச்சி மாதிரி இருக்குது பாரு, அதை எடுத்து பேசாம இவங்களை அடிச்சிடலாமாடா? அண்ணா, நம்ம கையெல்லாம் நல்லா கட்டி வச்சிருக்கணும். அண்ணா இங்க பாருங்க, இவங்க எல்லாரும் எங்கிட்ட வந்துதான் டான்ஸ் ஆட போறாங்க. அப்படின்னா என்னதான் தூக்கி ஃபர்ஸ்ட் உள்ள போட போறாங்க. போச்சு, என்ன யாருமே காப்பாத்த வரமாட்டாங்க. நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம்.
அரசரே, நீர் நன்றாக கொதித்து விட்டது. நீங்கள் கட்டளையிட்டால் இந்த குழந்தையை எடுத்து நாங்கள் பானைக்குள் போட்டு உங்களுக்கு சமைத்து தருகிறோம். அரசரே, கட்டளையிடுங்கள். நமக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. நம் கட்டளையை நிறைவேற்ற நேரம் வந்துவிட்டது. ராஜா, உங்கள் கையாலேயே எடுத்து போடுங்கள்.
கடவுளே, என்னை காப்பாத்துறதுக்கு யாரையாவது அனுப்பிச்சு வைங்க ப்ளீஸ். கடவுளே, எங்களை காப்பாத்துங்க.
My God, சிண்டுவை தூக்கி அந்த பானைக்குள்ள போடுறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன். இப்ப உங்க எல்லாத்தையும் நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க.
ஏய் அங்க பாருங்க, ரோஸ் வந்துட்டாப்பா. ஏய் ரோஸ், எப்படியாவது எங்களை காப்பாத்துப்பா.
காவலர்களே, யார் அந்த சிறுமி? அங்கே வந்து நின்று எதையோ தூக்கி நம் மீது வீசிக் கொண்டிருக்கிறாள்.
ஏ பண்டி, அங்க பாரு, ரோஸ் எதையோ எடுத்து வீசிட்டு இருக்கா. என்ன பண்டி வீசிட்டு இருக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுல இருந்து பயங்கரமா புகையா வந்துட்டு இருக்கு. அந்த சிறுமி எதையோ எடுத்து எல்லா பக்கமும் வீசி விட்டாள். எங்கு பார்த்தாலும் புகையாக உள்ளது.
ஏய் என்னது பண்டி, எதையோ வீசிட்டு திரும்ப அந்த ரூமுக்குள்ளேயே போறான். ஏய் ரோஸ், எங்களை விட்டுட்டு போகாத.
பண்டி அண்ணா, அதுல இருந்து எல்லா இடத்துலயும் புகையா வருதுண்ணா. எனக்கு சுத்தமா கண்ணே தெரியல, மயக்கம் வர்ற மாதிரி இருக்குண்ணா.
அரசியாரே, அந்த சிறுமி வீசியதிலிருந்து புகையாக வருகிறது. எனக்கு ஒரே மயக்கமாக உள்ளது. என்னால் எதுவும் பேச முடியவில்லை. நீங்கள் இருவரும் கோட்டைக்குள் சென்று விடுங்கள். ஆபத்து, ஆபத்து, எல்லோரும் மறந்து விடுங்கள்.
நான்சி அக்கா, அங்க பாருங்க, ரோஸ் அக்கா எதையோ வீசினதுல ஒவ்வொருத்தரா மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த அம்மாவும் கீழே மயக்கம் போட்டு விழுகும் பாருங்க. டேய் ஆமாண்டா சிண்டு, ரோஸ் சூப்பரா பிளான் பண்ணிட்டா. அங்க பாரு, அவன் தானே உன்னை கடத்திட்டு வந்தான், எப்படி தலை சுத்தி கீழே விழுகிறான்னு பாரு.
அரசே, அரசே, எனக்கு மயக்கமாக வருகிறது. நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம் அரசே, உள்ளே சென்று விடுங்கள். எதையோ தூக்கி வீசிவிட்டாள்.
அப்போதே நம் தெய்வம் நமக்கு கூறியது, நம் இனத்தை அழிக்க ஏதோ ஒரு சிறுமி வரப்போகிறாள் என்று.
எனக்கு மயக்கமாக வருகிறது.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இந்த ராஜா கூட கீழே விழுந்துட்டான், மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னா.
பண்டி, எனக்கே கொஞ்சம் மயக்கமா தான் வருது. ஒவ்வொருத்தரா மயக்கம் போட்டு விழுகுறாங்க. என்ன பண்டி இது? மூச்சு இழுத்தோம்னா எனக்கும் கொஞ்சம் மயக்கமா தான் வருது.
நான்சி கொஞ்சம் டாலரேட் பண்ணிக்கோ. இவங்க எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் எஸ்கேப் ஆகி போயிடலாம். நான்சி
என்னால முடியல, போச்சு. ரோஸ் எதுலயோ போட்டதுல எனக்கும் மயக்கமா வருது. பண்டி மயக்கமா வருது.
My God, ரொம்ப புகையா இருக்கு. எனக்கு கூட மயக்கமா வருது.
நான்சி நான்சி மயக்கம் போட்டுறாத. நான்சி கண்ணை முழிச்சிட்டே இரு. ஏ நான்சி கீழே விழுந்துடாத. பண்டி அண்ணா பண்டி அண்ணா நீங்க ஜாக்கிரதையா இருங்கண்ணா. அண்ணா என்னாச்சுண்ணா உங்களுக்கு?
My God, Bunty, Nancy, Chintu இவங்க எல்லாரும் கூட மயக்கம் போட்டுட்டாங்களே. ஓ my God guys, எல்லாரும் எந்திரிங்க. இப்போ நம்ம வெளியில போனோம்னா இந்த புகையை சுவாசிச்சா நம்மளும் கண்டிப்பா மயக்கம் போட்டு விழுந்துருவோம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு போலாம். அப்பதான் நம்ம இவங்களை எப்படியாவது காப்பாத்த முடியும். இப்பதான் ஸ்மோக் கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கு. ஓ my God, இவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள எப்படியாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸை காப்பாத்தி இங்கிருந்து போயிரணும். பண்டி, நான்சி, சிண்டு, லில்லி எல்லாரும் எந்திரிங்க. கம் ஆன், நான் கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? ஓ my God, எவ்வளவு கூப்பிட்டாலும் இவங்க எல்லாரும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. வேற வழியே இல்ல, இவங்க ஃபேஸ்ல தண்ணி ஊத்தி பார்க்க வேண்டியதுதான். நான்சி, நான்சி, நான் உன்னை கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? தண்ணி ஊத்துனா மயக்கம் தெளிஞ்சிடும்னு அவங்க பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். இப்ப எல்லாத்து ஃபேஸ்லயும் நான் தண்ணி ஊத்த போறேன்.
காப்பாத்துங்க, யாராவது எங்களை காப்பாத்துங்க, ப்ளீஸ் காப்பாத்துங்க.
Thank God, எல்லாரும் எந்திரிச்சிட்டீங்களா? லில்லி, நான்சி ரெண்டு பேரும் எந்திரிச்சு ரெடி ஆகுங்க. நம்ம இங்கிருந்து இமிடியேட்டா எஸ்கேப் ஆகி ஆகணும்.
சிண்டு அண்ட் பண்டி, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்களா? எனக்கு வேற வழியே இல்லை. உங்க ஃபேஸ்லேயே நல்லா தண்ணி ஊற்ற போறேன். அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் எந்திரிக்க முடியும்.
அண்ணா யாரோ நம்ம மூஞ்சில தண்ணி ஊத்துறாங்கண்ணா. அண்ணா பண்டி அண்ணா யாரோ நம்ம ஃபேஸ்ல தண்ணி ஊத்துறாங்க.
கம் ஆன் கைஸ், இப்போ எல்லாரும் எந்திரிக்க போறீங்களா இல்லையா?
நீ மட்டும் வராம இருந்திருந்தா எங்க நிலைமை ரொம்ப மோசமா போயிருக்கும். கரெக்டான டைம்ல வந்து எல்லாத்தையும் பண்ணுன Rose, thank you so much பா.
ரோஸ், நீ வெளியில வந்த உடனே எல்லா இடத்துலயும் அதையே தூக்கி வீசுனியே. அதுல இருந்து ஸ்மோக்கா வந்து எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ரோஸ், அது என்னது? அது எப்படி உன்கிட்ட கிடைச்சிச்சு? எப்படி இதெல்லாம் நீ பண்ணுன?
வேற ஏதாவது இடத்துல நான் ஒளிஞ்சிருந்தா அவங்க கண்டிப்பா என்னை தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்க லில்லி. அதனால தான் அவங்க வீட்டுக்குள்ளேயே நான் ஒளிஞ்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, இவங்க வீட்டுக்குள்ளேயே இந்த ஸ்மோக் பாம்பு வச்சிருந்தாங்க. இதை சுவாசிச்சா எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
நல்ல வேலைக்கா எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அக்கா தண்ணி ஊத்தணும்னே நாங்கெல்லாம் எந்திரிச்சிட்டோமே, அப்படின்னா இவங்க மேலேயும் தண்ணி ஊத்துனா இவங்க எந்திரிச்சிருவாங்களாக்கா?
எஸ் சிண்டு, இதோடைய மெடிசனே அதுதான். இவங்க மேல இப்ப தண்ணி ஊத்துனா அவங்க எல்லாரும் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிருவாங்க. மழை வேற பெய்யற மாதிரி இருக்கு. அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள நம்ம எல்லாரும் இந்த இடத்தை விட்டு போய் ஆகணும். ஐயோ, தண்ணி ஊத்துனா எந்திரிச்சுக்குவாங்களா? இவங்க எல்லாம் எந்திரிச்சாங்க அவ்வளவுதான், திரும்பவும் நம்மள கட்டி வச்சிருவாங்க.
நான்சி இங்க ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்க கூடாது. ரோஸ், சிண்டு, நான்சி, லில்லி எல்லாரும் வாங்க, சீக்கிரமா இங்கிருந்து போயிடலாம்.
இந்த கோட்டைக்கு பின்னாடி தான் நம்ம காரை நான் பார்க் பண்ணி வச்சிருக்கேன். கமான் கைஸ், சீக்கிரமா போய் எல்லாரும் கார்ல ஏறி எஸ்கேப் ஆயிடலாம் வாங்க.
வண்டி என்ன ஓட்டுங்க ஓட்டுங்க, வேகமா ஓட்டுங்க, நான் நிக்காதீங்க. அவங்க மட்டும் வந்தாங்க அவ்வளவுதான். நான் நான் ஏற்கனவே வேகமா தாண்டா போயிட்டு இருக்கேன். இதை விட வேகமா என்னால கண்டிப்பா போக முடியாது. நீங்க எல்லாரும் முதல்ல நல்லா புடிச்சு உட்காருங்க.
என்ன பண்டி இது, திரும்பவும் நடு காட்டுக்குள்ள வந்துட்டோம். இத பார்த்தா நம்ம வீட்டுக்கு போற வழி மாதிரியே தெரியலையே. எங்க பார்த்தாலும் ஒரே மரம் செடி கொடியா இருக்கு. எனக்கு வேற ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு பண்டி.
நம்ம முதல்ல நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி ஆகணும் நான்சி. ஏதாவது ஒரு ரூட்ல போய் மெயின் ரூட்டை புடிச்சு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். என்னது இது, இங்கிருந்து பார்த்தாலும் எல்லா இடத்துலயும் மரம் செடி கொடியா இருக்கு. ரோடு இருக்க மாதிரியே தெரியலையே.
What is this பண்டி? கார்ல பெட்ரோல் கூட தீர்ற மாதிரி இருக்கு. திரும்பவும் காட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டோமா? போச்சு, இத்தனை நாள் காட்டுவாசிங்க கிட்ட மாட்டினோம், இப்ப வழி தெரியாம காட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டோம். இப்ப எப்படி நம்ம இங்கிருந்து போக போறோம்? வண்டியில பெட்ரோல் வேற தீர்ற மாதிரி இருக்கு. இங்க பாரு, ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது.
ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குது, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. பேசாம இந்த காட்டுக்குள்ள போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கிடைக்குமான்னு பார்த்துட்டு வரலாமாண்ணா?
நோ சிண்டு, நீ ஃபர்ஸ்ட் வந்து கார்ல உட்காரு, நான் காரை தள்ளுறேன். பண்டி, நீ எப்படியாவது காரை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணு. இங்கிருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போனா போதும், நம்ம மெயின் ரோட்டை புடிச்சிடலாம்.
ஏ தள்ளு தள்ளு லில்லி, கொஞ்சம் தள்ளு கொஞ்சம் தள்ளு. ஏ நான்சி, காரை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணு. நான் அப்ப இருந்து ஸ்டார்ட் பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். காரு சுத்தமா ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. பெட்ரோலே இல்ல, பெட்ரோல் இல்லாம ட்ரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னால இதுக்கு மேல கண்டிப்பா காரை தள்ள முடியாது.
பாவம் லில்லி, காரை தள்ளி தள்ளி மயக்கமே போட்டுட்டா. லில்லி நீ கார்ல உட்காரு, நான் எப்படியாவது கொஞ்சம் தூரம் தள்ளுறேன். ஐயோ அம்மா, எனக்கும் மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு. இதுக்கு மேல என்னால கண்டிப்பா காரை தள்ள முடியாது. ரொம்ப பசியில மயக்கமா இருக்கு.
அப்படின்னா நம்ம எல்லாருமே இந்த காட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டோமா?